Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற, பொள்ளாச்சி ஏரியாவுக்கு மிக அருகில் ரொம்ப பக்கமாக குறைவான விலைக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸோட அமைஞ்சிருக்குது. லேண்டோட வீடியோ பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு acre main highway, Pollachi to Aliyar main highway ரோடுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு செவன் டு எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லேண்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து பேசி உங்களுக்கு பார்த்து வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம Om Sai real estate YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து ரீச் பண்ணுறதுக்காக.
உங்களுக்கு கரெக்டாக பொள்ளாச்சியிலிருந்து மேற்கு பகுதி, தெற்கு பகுதியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். மழைப்பொழிவு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். என்னதான் ஒரு ஹாட் சீசனாக இருந்தாலும் வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து மேற்கு தெற்கு பகுதிகளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் பெருசாக இருக்காதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒன் ஏக்கர் ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு ஒரு ஏக்கருக்கு மேலே ஒரு சென்ட் எக்ஸ்ட்ராவே இருக்குதுங்க. கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே, போரு எல்லாமே வந்து உங்களுக்கு அடக்கமாக வந்து ஒரு ஏக்கர் தான். அந்த ஒரு ஏக்கருக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடுதுங்க. ஒரு ஏக்கர் அப்படிங்கிற ரீசனுக்காக என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு நாள், வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி வந்து கொடுத்துடலாம். கூட்டு கிணறு வந்துடுது இரண்டு நாள் தண்ணீரோட. நம்ம காட்டோடைய பக்கத்தில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிணறு அமைஞ்சிருக்குது. ஸோ கிணத்துக்கு போக வர தடமாகட்டும், நம்ம காட்டுகளுக்கு போகிற வர தடமாகட்டும் எல்லாமே பக்காவாக நல்லா இருக்குதுங்க. நம்ம லேண்டை பக்கத்தில் நீர் ஓடையோடு அமைஞ்சிருக்குதுங்க. நீரோடைக்கு பக்கத்தில் வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நல்ல மழைப்பொழிவு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஓடையில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஆற்றுல போகிற மாதிரி தண்ணி போகுங்க. ஸ்டாக் ஆகி நிற்கும். செக் டேம் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இப்போ வந்து ஹாட் சீசன் தான், மழைப்பொழிவு கம்மியாக இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அது அண்டர் வாட்டர் லெவலாக மாதிரி நம்ம கிணறுகளுக்கும் போர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி பக்கமாக நல்ல நீட்டான ஏரியாவில் தான் பார்க்குறோங்க. ஆலியார் ரோட்டுக்கு மிக அருகில் வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குது. சமத்தூர் கூட நம்ம போக வேண்டியதில்லை. சமத்தூருக்கும் பிஃபோராகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா தோப்பு பக்கமாக இருக்குது. ஸோ மிக அருகில் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் டெய்லி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூ வீக்லி டூ டேஸ் வந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். நான் ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு போய் நானே டேரெக்டாக போகணும், பத்து நிமிஷத்தில் போகிற மாதிரி இருக்கணும். பொள்ளாச்சிலேருந்து கிளம்புனா பத்தாயிரம் நிமிஷத்தில் காட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வீடியோவில் தெரியுது எல்லாமே நம்ம காடு தான். வாழை கொஞ்சம் வச்சு வச்சுருக்காங்க. சுத்த சுத்தமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு சேர்த்து எழுபத்தி அஞ்சு நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. மரங்களை பொறுத்தளவுக்கு வந்து எல்லாமே காப்புள்ள மரங்கள் தான். சொட்டு நீர் பாசனம் இருக்குது. கிணத்துலேருந்து தண்ணீர் எடுத்து விட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலமாக மரம் மரங்களுக்கு பாத்திகளில் பாஞ்சிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு நம்ம Om Sai real estate YouTube channel வந்து contact பண்ணிவிட்டு வந்து நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து ப்ரொமோட் பண்ணணும் ஐடியா பண்ணிங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டு வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம யூடியூப் சேனலை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ கொடுத்து முப்பது நாள் மட்டும்தான் அந்த வேலிடிட்டி. முப்பது நாளுக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கார்டு வந்து சேலுக்கு இருக்காது, சேல் ஆயிரும்.